வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. உங்களுக்கு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜியில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, ஒரு சிலர் ஃபினான்ஸ் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. நான் இந்த துறை ரெண்டு துறையிலும் எக்ஸ்பர்ட்டாக இருக்கேன். அஸ்ட்ராலஜியில் எட்டு வருஷமாக இருக்கேன், டாக்டரேட் முடிச்சிருக்கேன். ஃபினான்ஸில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வருஷமாக இருக்கேன். இப்போ நம்ம பேச போகிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா பணம் பெருகும் கலை. நீங்கள் பண வளக்கலைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்கிறது பணம் பெருகும் கலை. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் பார்க்குறப்ப சின்ன சின்ன விஷயங்களை சொல்கிறோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்கள் பர்ஸ், உடைகள் வந்து சுத்தமாக இருக்கணும், ஆடைகள் சுத்தமாக இருக்கணும், நீங்கள் சுத்தமாக இருக்கணும். முதல்ல சுத்தம் சோறு போடும்னு சொல்லி சொல்லுவாங்க. பர்ஸில் கண்ட கண்ட குப்பையெல்லாம் இருக்கக்கூடாது. பணத்தை டெனாமினேஷன் வாரியாக நீங்கள் வந்து முதல்ல அடுக்கி வைங்க. இது ஒரு சின்ன விஷயந்தான். பாசிட்டிவ் திங்கிங், எப்போவுமே நேர்மறையான எண்ணங்கள் தான் உங்கள்கிட்ட எப்போவுமே இருக்கணும். குறிப்பாக பணம் டிரான்சாக்ஷன் பண்ணுறதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீட்டில் எப்போவுமே கணவன் மனைவி சண்டை சச்சரவு கூடாது. பொம்பளைங்க ஒப்பாரி வைக்கக்கூடாது. சாயந்தரம் வீட்டில் சண்டை போடக்கூடாது. தவறான வார்த்தைகளை, நெகட்டிவ் வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடாது. காலையில் சாயந்தரம் வீட்டில் வந்து விளக்கு ஏற்றணும், அவசியமாக ஏற்றணும். வீட்டுக்கு முன்னால் மாவிலை தோரணம் இருக்கணும். கதவுல மஞ்சளில் ஸ்வஸ்திக் சக்கரம் இருக்கணும். ஸ்டிக்கராக கூட நீங்கள் வாங்கி கூட அது கூட நீங்கள் ஒட்டலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உப்பு வந்து மகாலட்சுமிக்கு ஈக்குவல். ஒரு அரை கிலோ ஒரு கிலோ உப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம். வீட்டை துடைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா லேசாக கொஞ்சம் உப்பு மிக்ஸ் பண்ணி வீட்டை வந்து நீங்கள் துடைக்கலாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படம், ஆபிரகாம் லிங்கம் படம் உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க, வீட்டில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு பணம் நிறைய வரும். கனகதாரா ஸ்தோத்திரம், ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம் ஒரு அற்புதமான ஸ்தோத்திரம். இது வந்து ஏழைகளுக்காக அருளப்பட்ட, பணக்காரர்களுக்காக அருளிய ஸ்தோத்திரம் கிடையாது. காலையில் அதிகாலையில் நீங்கள் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தை நேரத்தை எந்திரிச்சு நல்லா ஒரு ஆடைகளை, உங்களுக்கு தகுந்த ஆடைகளை அணிச்சிட்டு அமைதியாக உட்காந்து ஒரு ஆஃப் அன் அவர் மூச்சை நல்லா இழுத்து விட்டு நீங்கள் என்னவாக நினைக்கிறீங்களோ Prayerize, picturise, actualise. Meditate meditation பண்ணுங்க. அதை அவங்க கண்ணு முன்னால் கொண்டு வாங்க. அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். மந்திரத்தால் மாங்காய் விழுமுன்னா விழும். யார் யாருக்கு விழும்? சங்கராச்சாரியாருக்கும் சாய்பாபாவுக்கு விழுகும், உங்களுக்கும் எனக்கும் விழாது. அது தகுந்த மாதிரி நம்ம முயற்சிகளை எடுக்கணும். இந்த முயற்சிகளை எடுக்கிறப்ப கடவுள் அதற்கு உண்டான நபர்களை உங்களுக்கு வந்து அடையாளம் காட்டுவார். சரி, பணத்தை வந்து சேர்க்கிறோம். இதெல்லாம் பண்ணுனா பணம் சேர்ந்துருமானா பணம் சேரும், பணம் பெருகாது. நம்ம பெருகிறதுக்கு என்ன பண்ணணும்னா வேதமும் விஞ்ஞானம். என்னுடைய பணம் பெருகும் கலை இருக்குல்ல, இது வந்து வேதமும் விஞ்ஞானமும் சயின்டிஃபிக்காக நீங்கள் பேங்க்கில் வச்சுருக்கிற அமௌண்ட் வந்து சேவிங்ஸ், அது இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஆறு சதவீதத்திலிருந்து ஆயிரம் சதவீதம் வரை கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரிஸ்க் இல்லாமல் ரஸ்க் சாப்பிட முடியாது, சரிங்களா? ஸோ சேர்த்த பணத்தை சிக்கனமாக செலவு பண்ண பக்குவமாக அம்மா கையில் கொடுத்து விடு சின்ன கண்ணு, அவங்க ஆறநூறு ஆக்குவாங்க சின்ன கண்ணுன்னு சொல்லுவாங்க. சேர்த்த பணத்தை சிக்கனமாக செலவு பண்ண பக்குவமாக என்கிட்ட கொடுத்துருங்க சின்ன கண்ணு, அதை ஆற ஆயிரம் ஆக்குவேன் சின்ன கண்ணு, சரிங்களா? அதை பக்குவமாக பார்த்து எங்கே when to invest, where to invest, how to invest, how much to invest, இந்த மாதிரி பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் பணம் வந்து பெருகும். எனக்கு லிமிட்டட் டைம் தான் இருக்குது, அதனால் லிமிட்டடாக சொல்லியிருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. என்னுடைய contact number nine nine five two six one five six four nine.